சாந்து பொட்டு தல தலக்க,
சாந்து பொட்டு தனதனக சந்தன பொட்டு கமகமங்க.
சாந்து பொட்டு தல தலக்க, சந்தன பொட்டு கம கமக்க, சாந்து பொட்டு தல தலக்க, சந்தன பொட்டு கம கமக்க, மதுரை கோபுரம் தெரிந்திட செய்து மருது பாண்டியர் வாருங்கடி, மருது பாண்டியர் வாருங்கடி. சாந்து பொட்டு தல தலக்க, சந்தன பொட்டு கம
மதுரை கோபுரம் தெரிந்திட செய்த மருது பாண்டிய பாருங்களே. சாந்து பொட்டு கமகமக சந்தன பொட்டு கமகமக.
சந்தன பொட்டு பத்தினி பெண்மை காப்பவரா, பாவலர் வறுமை தீர்ப்பவரா,
சத்தியம் தன்னை காப்பவரா, சமத்துவம் தன்னை காப்பவரா.
பத்தினி பெண்மை காப்பவரா, பாவலர் வறுமை தீர்ப்பவரா, மாற மறவர் எங்கள் மருது பாண்டி மார்பில் அழகன் பாருங்கடி. சாந்து பொட்டு தல தலக்க, சந்தன பொட்டு கம கமக, மதுரை கோபுரம் தெரிந்திட செய்த மருது பாண்டியர் பாருங்கடி, மருது பாண்டியர் பார்.
பாருங்களே.
யானையை பிடித்து மடக்கியவர், ஆறடி வேங்கையை மடக்கியவர்,
நானைய பிடித்து அடக்கியவர், ஆதடி வேங்கையை அடக்கியவர்.
யானையை பிடித்து அடக்கியவர், ஆறடி வேங்கையை மடக்கியவர், சுற்ற வீரர் எங்கள் மருது பாண்டி வாழ்க வாழ்க என்ற வாழ்த்துங்கடி. சாந்து பொட்டு தல தலக்க, சந்தன பொட்டு கம கமக,
மதுரை கோபுரம் தெரிந்திட செய்த
மருது பாண்டியர் வாருங்கடி, மருது பாண்டியர் வாருங்கடி. சாந்து பொட்டு தல தலக்க, சந்தன போட்டு கம கமக, சந்தன பொட்டு கம கமக, சந்தன போட்டு கம கமக.
அம்மா வணக்கம்மா.
ஆ, மங்களம் உண்டாகட்டுமா?
தங்கச்சி வாழ்க வாழ்க, பல்லாண்டு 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 புகழோடு வாழ்க.
அண்ணா அண்ணா, உங்களை நான் கையெடுக்கிறேனே.
ஆமா, என் கையை வெட்டி உன்னை வளர்த்ததுக்கு அப்ப கையை எடுக்கிறோம்னா என்ன அர்த்தம்?
ஏமின்னா கையை எடுத்தாதானே வணங்க முடியும்.
உன் கையை எடுத்து கும்பிடுறியா?
இதுவே நீங்க தோழியா வந்திருந்தா நீங்க எனக்கு வணக்கம் சொல்லுவீங்க.
ஆத்தாடி, கண்டிப்பா.
இன்னைக்கு அண்ணாவா வந்திருக்கீங்க.
எதனால வந்து?
எதனால அண்ணாவா? அண்ணாவா வந்தாத்தே முறையா இருக்கும். அது மட்டும் இல்லாம அண்ணாவா வந்தாத்தே இந்த பிள்ளைய தயசாலி.
ஆமா, கட்டி பிடிக்க முடியும்.
ஆ, ஆனா நீ ஆனா நீ கட்டி பிடிச்சா விஷயத்தோட கட்டி பிடிக்கணும்.
ஆனா இப்படி ஒரு தங்கச்சி எனக்கு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷம். ஆ ஆ
அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
எப்போதுமே ஒரு பொம்பளை பிள்ளைய கைக்குள்ளேயே போட்டு வச்சுக்கணும்.
இத கைக்குள்ள அடக்க முடியாதுடா.
ஏடிப்படி
அதாவது ஒரு விஷயம் தெரியுமா? அதாவது அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீயும் உனக்கு எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது இல்ல, அது வரையில என்னை பத்திரமா பாத்துக்கணும்ல.
ஆமா, அது வரைக்கும் இல்ல இல்ல அது வரைக்கும் நீ பத்திரமா.
ஏமிரா செப்புரா இக்கடா ஏமினா கைக்குள்ள எதுக்கு வச்சுக்கணும் அப்படின்னா, இங்க பாரு, கைக்குள்ள எதுக்கு வச்சுக்கணும் அப்படின்னா அன்போட நம்மளையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்பப்ப ஏதேனும் மல்லிகைப்பூவு, அப்பப்ப ஏதேனும் அல்வா, அப்பப்ப பொட்டுக்கடலை, பொறிக்கடலை, கடல மிட்டாயி இப்படி எல்லாம் வாங்கிட்டு வந்து என் செல்லமே உனக்கு நான் தான் இருக்கேன், நீ என்ன தவிர என் அண்ணன் தம்பி யாரு பத்த நினைச்சிடாத போயிடாத
எதுக்குடா? சரி, ஆ அல்வா, சீனி மிட்டாயி. சரி, போயிடாத, விளக்கமா பிஞ்சு வரும்.
அப்படின்னு சொல்லி நல்லா பாதுகாத்து வைக்கணும்.
கண்டிப்பா.
பாருங்க, நான் ஒரு பெண்ணை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இதை வச்சுக்கோங்க, நான் இதை வச்சுக்கிறேன்.
ஆமா,
மாட்டி மாட்டி குடி.
எதுக்காக சொல்றேன்னா, ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிட்டு வந்தா, அந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிட்டு வந்தா அந்த பெண்ணுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், உப்பு புளி முப்பத்தி ரெண்டு வகை அப்படின்னு சொன்னாங்க.
போச்சுடா என்கிட்ட. ஆ கண்டிப்பா. ம்
எல்லாமே கொடுத்து அந்த பெண்ணுக்கு கண்கலங்காம வச்சு காலம் தள்ளினா தான் அந்த பெண் அதை வாழுவா. இல்லை எதுவுமே இப்ப குளிக்க போறா, அவளுக்கு அரப்பு வேணும், தலைக்கு என்ன வேணும், ஆஹ் போட்டிருக்கிற ஆடைக்கு சோப்பு வேணும், இப்படி எல்லாம் ஒரு எல்லாமே உண்டு.
ஆமா, சோப்பு வேணும், தலை சீவுறதுக்கு சீப்பு வேணும்.
இதெல்லாம் இல்லாம மனுஷன் வாழ முடியுமா?
எப்படி முடியும்?
அப்ப இதெல்லாம் கொடுக்காம வாங்கி தராம இருந்தா போய் என்ன சொல்லுவா, ஏண்டி நீ இப்ப என்ன எடுத்துக்க, வள்ளி பொண்ணு நீ திருமணம் முடிச்சுக்கிட்டு போனியே, உன் புருஷன் எல்லாம் வாங்கி தராரா அப்படின்னு கேட்டா, என் புருஷன் அப்படி வச்சிருக்கிறாரு இப்படி வச்சிருக்கா, பெருமை சொல்லணும்.
சரி,
இந்த பிச்சைக்கார பயலுக்கு கட்டி கொடுத்து
இது எப்படி கரெக்டா?
அப்படி இருக்கணும். எத்தனை பேருக்கு இது தெரியும்?
எப்படியே என்னைய பிச்சைக்கார பையன் சொல்ல நினைச்சே போயிட்டேன்.
சாச்சா இல்லைன்னா இந்த பிச்சைக்கார பயலுக்கு என்னை கட்டி கொடுத்து அவன் உப்பு வாங்கல, புளி வாங்கல, எண்ணெய் வாங்கல, சோப்பு வாங்கல, இப்படி எல்லாம் அலைய விடுறேன்.
ஒரு கூட அது என்ன
ஏமா நம்ம இன்னைக்கு திணைக்காட்டு காவலுக்கு போயிருவோமா? இல்ல வேற என்னமோ மாதிரியே எனக்கு அதுல கண்ணா இருக்கணுமா?
ஏம்பா ஆரிய குத்து ஆடுனாலும் காரியத்துல நான் கண்ணா இருப்பேன்.
நம்ம எதுக்கு வந்தோம்னா, இன்னைக்கு என் கல்யாணம் நடக்குது, அந்த ஆள் கல்யாணம் நடக்குதுலாம் முக்கியம் கிடையாது. முதல்ல காவலை பார்ப்போம், அதுக்கப்புறம் உங்க மனசுக்குள்ள என்னென்ன நினைக்கிறீங்கன்னு எல்லா விஷயத்தையும் எங்க கிட்ட சொல்லுங்க.
இது எனக்கு தெரியாம போச்சுடி, இது எனக்கு தெரியாம போச்சு.
போங்கம்மா. நீங்க எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படியே சொல்றீங்க,
இல்ல இல்ல இது எனக்கு தெரியாம போச்சு, நீ சொல்லி சொல்லி தான் நான் காவல் பார்க்கணும்.
முடியவே முடியவே முடியாது.
இருக்கட்டும், பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து வந்தா அந்த காவலை பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சொன்னது அச்சுக்கா விளையாடுறதோ மண்ணை உருட்டி கிச்சு கிச்சு தம்பளம் விளையாடுறதோ சொல்லல.
ஆமாங்க.
ஒரு பெண்ணுக்கு உண்டான வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அருமையான கருத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நீ காவலை பார்க்கறது உனக்காக தான் இவ்வளவு நேரம் எங்க அன்னைக்கிட்ட நான் வந்து போராடி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. அப்ப உங்க ஏம்மா
திணைக்காவலுக்கு வந்துட்டோம். ஆ மயில் ஆடுவதும் குயில் பாடுவதும் மான்கள் குதித்து ஓடுவதும் மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் டக் டக் என்று ஓசைப்படுவதும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
குயில்கள்
ஆடி பாடி வேலை செஞ்சால் எழுப்பு இருக்காது, ஆணுமணி சீராவிட்டால் அழகு இருக்காது.
இல்ல முழக்காத.
ஆகையினாலே எப்படி இந்த இடத்துல சொல்லி அடிப்பேனடி அடிச்ச என்ன நெத்தி அடித்தானடி, சொல்லி அடிப்பேனடி அடிச்ச என்ன நெத்தி அடித்தானடி. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் எல்லாம் கை நீட்டி தொட்டதில்லை, சொல்லி அடிப்பேனடி அடிச்ச என்ன நெத்தி அடித்தானடி.
எட்டாத காய்ப்பாத கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் எல்லாம் கை நீட்டி தொட்டது சொல்லி அடிப்பேனடி அடிச்ச அடிச்சி அடிதான்
இருக்க மேல குறுத்து இவ இடுப்பா போல இருக்கு, சிவந்த மாலை பொழுது சேலை போல இருக்கு,
சிரித்த இடுப்பா போல இருக்கு.
சிவந்த மாலை பொழுது இவ சேலை போல இருக்கு. அடிவின் அடிவின் தட பேச்சு உன்னோட கத்தோட போச்சு. நடனம் இனி நான் தானே நடத்தும் ஒரு நாள் தானே, என்னோட உஞ்செல்லாம் உன்னோட இருக்கு. இப்போது எப்போது தேனாக தெளிக்குது சொல்லு அடிப்பேன் அடி அடிச்ச நிறுத்தி அடிதானடி. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இச்சந்தா எல்லாம் கை நீட்டி தொட்டதில்லை, சொல்லி அடிப்பேன் அடி நிறுத்தி அடிதானடி. தனியா போகும்போது ஒரு துணையும் ஒண்ணு வேணும், அட இணையா போகும்போது ஒரு துணையும் உனக்கு வேணும். அந்த இணையோ போது காலம் நஞ்சு நினைச்சு பார்க்க வேணும். ஆடாத ஆட்டங்கள் கோடி பாடாத பாட்டுகள் தேடு. நாடகம் இனி நீதானே நடக்கும் ஒரு நாள், என்னோட உஞ்சல உன்னோட இருக்குது. இப்போது தேனாக சொல்லிக்குது சொல்லு அடிப்பேன் அடி அடிச்ச நிறுத்தி அடிதான் அடி.
அடிப்பேனடி.
எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டிது. தானான தானானா தானான தானான தானானா.
அம்மா
ஒன்றும் மாற்ற வேணாம், அருமையா இருக்கு.
சரி பண்ணிருங்க
நீ இப்ப என்னதான் சொல்லுற?
அம்மா. எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன் இப்படி சந்தேகம்?
நல்லா
ரொம்ப கொண்டுட்டாத.
இருங்க.
சூப்பரா இருக்கு.
ஏய், நான் அம்மாவோட உயிர் தோழி.
என்னடி கொண்டாட்டுற?
நான் என்ன வேணாலும் கேட்டா எனக்கு வாங்கி தருவாங்க, உனக்கு வாங்கி தருவாங்கன்னு நினைச்சேன்.
ஆ சொல்லுமா சொல்லுமா, என்ன வேணும் என்ன வேண்டும்?
ஆசை நினைச்சிட்டு இருக்கிய.
என்ன வேணும் கேட்டாலும் இந்த தங்கச்சி கொடுக்குறேன், தங்கச்சிக்கு நான் வாங்கி தரணும் முதல்ல.
உனக்கு என்ன வேணும்? அப்பளம் வேணுமா? பாயாசம் வேணுமா? வடை வேணுமா?
போங்கம்மா,
கடல மிட்டாய் வேணுமா? தேன் மிட்டாய் வேணுமா?
அதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறப்ப எப்படி இருக்கிற?
அதெல்லாம் தின்னா ஒரு செத்து கூடிருவா.
நான் எங்கம்மா சாப்
அவன் நல்லா இழைச்சுதான் இப்படி இருக்கா.
அப்புறம் சுத்தி வர நாலு நாள் ஆகும்.
ஏம்மா ஏம்மா நான் எதுவுமே சாப்பிட்றத பார்த்துக்கிட்டே தான்மா இருக்கேன்.
என்னடி இப்பெல்லாம் அந்த மாதிரி இன்னொரு விஷயம் தெரியுமா?
திங்கிற ஊரா இந்த ஆள் தான் திங்கிறேன். ம்
இதெல்லாம் சாப்பிடாம இருந்தாதான் காலத்தை ஓட்டணும்.
ஆமா
பாரு, நூறு வயசுக்கு வாழ்றாங்க.
ஆமாம்மா.
நூறு வயசுக்கு வாழக்கூடியவங்க பெரியவங்க ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஆஹ் நல்ல பருமனாக உள்ளவங்களா வாழ்றது இல்ல.
ம் ஆமா,
எப்படி வத்தலும் தொத்தலுமா கிடக்குறாங்களோ அவங்களுடைய கெட்டதான் காலத்துக்கும் கிடக்குது.
ரொம்ப நாளைக்கு. ஆ
ஆமா, ஏ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து அதிகமா சாப்பிட மாட்டாங்க. இது உண்மை. ஏன்னா உணவு என்பது மருந்து போல உணவு எடுத்துக்கணும்.
ஆ
நல்லா மிஷின் அள்ளி கொட்டிட்டு மருந்தையே உணவா எடுத்துக்க கூடாது.
ம் எங்கம்மா அதெல்லாம் எதுவுமே நடக்கிறது.
இருக்கு இல்லையா?
ஒன்றரை புடி போட்டாலும் கிரேண்டர் மாதிரி அரைச்சுக்கிட்டா.
சரி மானம் கட்டவள, நான் எப்ப அப்படிலாம் பார்த்தேன்?
உனக்கு ஏன் வஞ்சனா? ஆ நீதான் நீ தான் வந்து பதினஞ்சு வருஷமா அப்படியே இருக்கா.
நீ பார்த்து சொல்லி எனக்காது. நீ தான் தட்டு சோறு திங்கிற.
பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் இல்லத்தா, அண்ணன் சாகு வரைக்கும் இப்படித்தான் இருப்பேன்.
உடல்ல ஒட்ட மாட்டேங்குது இல்ல? அதனாலதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த இடத்துல சேராம சேர்ந்திருக்கான், கூடாம கூடி இருக்கான்.
ஆமாடா.
பெண்களுக்குரிய விளையாட்டு என்னன்னா, பெண்களுக்குரியது கும்மி,
ஆ கும்மிம்மா.
ஆமா, ஆண்களுக்கு ரம்மி
ஆண்களுக்குரியது என்னவோ?
ஏய்
அப்படின்னா என்ன அண்ணா?
சீட்டாட்டம்.
ஆடுறதுல பல விதம் இருக்கு.
ஆமா, புடிச்சு விளையாடுறதுக்கு எனக்கு அத்தா
அடிச்சு விளையாடுறது இருக்கு, பிடிச்சு விளையாடுறது இருக்கு.
பூப்பந்து பூப்பந்து.
அத்தா ஒரு விஷயம் நான் இந்த பிள்ளை சொல்றேன்.
என்ன வேணும்?
ஏ இங்க வாடி, அம்மா விளையாட்டுன்னு சொல்லுது.
நல்லா கேளு.
என்ன வாடி ஓடின்ற? ஆ
அம்மா ஏ என்ன
ஏ விடு,
ஆ சரி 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 சரி.
கட்டி கட்டிக்கு போறேன் கட்டிக்கு போறேன்னு சொல்லாம யார் சொல்லுவா?
நான் முறை பையன்.
இங்க வாமா போமா வாத்தா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? சரி, பூப்பந்து பூப்பந்து போட்டு விளையாடலாமா?
ஏ நீ கேட்க வந்த சொல்லுடா.
நீ வேணா போ போடணும்னு சொல்லிக்க,
நான் சொல்லல, பூப்பந்து போட்டு விளையாடலாமா?
அதெல்லாம் வேணாம்.
வேற அப்படின்னா கபடி விளையாடலாமா?
நான் சொல்ற விளையாட்டு விளையாடுவோம். ஆஹா, அது நம்ம ரெண்டு பேரும் தனியா அங்கிட்டு போய் விளையாடுவோம்.
வேற ஆ
ஆமா, அம்மா விளையாட்டு விளையாடுவோம்.
இங்க அம்மா அப்பாலாம் விளையாடுறதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
ஏ நான் சொல்றேன் கேளு, நான் அப்பாவா இருக்கேன், நீ அம்மாவா இரு.
ஆ
பிள்ளையா பிள்ளையா வந்து பாப்பா வச்சு தங்கச்சி வச்சுக்கிறோம்.
ஏய்
அதுக்கெல்லாம் நீங்க சிமெண்ட் தொட்டி தான் கட்டணும்.
ஆமா ஆமா, பாப்பாவை தொட்டியில விட்டா தொட்டி கிழிஞ்சிரும்,
அதெல்லாம் முடியாது.
அண்ணா இத பாருங்க, நம்ம பாட்டன் பூட்டன் காலத்துல எல்லாம் நம்ம பாட்டி பூட்டி எல்லாம் எப்படி கூப்பிட்டுருப்பாங்க?
நம்ம சிமெண்ட் தொட்டி கட்டி போட்டுருவோம். ஏண்டா
நாதா சுவாமி என் மன்னா என் பிராண நாதான்னு கூப்பிட்டுருப்பாங்க.
என் பிரா பிராணநாதா. ஆஹா,
இப்பெல்லாம் வந்து நாதா அப்படிலாம் சொன்னா நல்லா இருக்காது.
வாடா போடாத
டேய் வாடா, என்னடா பண்ற? அவ வந்து செல்லமா தானே கூப்பிடுறா. அவ செல்லமா கூப்பிட்டாலும் நீ கேட்டுக்கணும், நீ செல்லமா கூப்பிட்டாலும் அவ கேட்டுக்கணும்.
கேட்டுக்கிறேன்.
நம்மளுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். ஒற்றுமை இல்லாம இருந்தா நல்லா இருக்காது. ஆகையினாலே இந்த பெண்ணை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்க தெரியுமா?
என்னம்மா சொல்லுங்கம்மா.
எவ்வளவு அழகியா இருக்க தெரியுமா?
அப்பா
அழகிய விழிகளில் அறுபது கலைகளில் எழுதிய திருமகளே, அழகிய விழிகளில் அறுபது கலைகள் எழுதிய திருமகளே. ஏ ராஜா I love you, A Radha I love you. மனத பாடும் இந்த கவிதை கேளும் இந்த கவிதை பாடு வரலாம். அழகிய விழிகளில் அறுபது கலைகளை எழுதிய திருமகளே, அழகிய விழிகளில் அறுபது கலைகளை எழுதிய திருமகளே. கங்கை நீர் அழுதடி தங்கை நீ, கண்ணன் நீ இளங்கண்ணில் மன்னன் நீ, இடையினில் வரும் இளமையில் சுகம் கண்ணுக்குள் காவல்துறை வா கை காட்டும் அதில் வரை என்று நான் பாடு இன்பங்கள் போதாது எனக்கும் மனசு இல்லவும் மனது என்னாடியும் மாடி கோக்க வரும் அழகிய விழிகளில் அறுபது கலை.
அழகிய வெளிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகளே.
ஏ ராஜா I love you, A Radha I love you. கவிதை பாடும் இது இளமை தேடும் அது கவிதை பாட வரலாம். அழகிய விழிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகனே. கண்ணன்னை உனைக்காடு பெண்மை நீ, மங்கை நீ, ரதி தேவின் தங்கை நீ, உடவினி வரும் உளவினி அன்போடு ஆடை தரும் என் ஆசை வைத்த கிளியே, கண்ணோடு உன்னோடு என்னோடு நானும் உழவை மரபை உணவை தரவு எம்மாடி தாடி சுகம் வரும். அழகிய விழிகளில் அறுபது கலைகளை எழுதிய திருமகளே. ஏ ராதா I love you, A Raja I love you. இளமை காலம் இது இனிமை தேடும் இது கவிதை பாட வரலாம். அழகிய விழிகளில் அறுபது கலைகளை எழுதிய திருமகளே, அழகிய விழிகளில் அறுபது கலைகளை எழுதிய திருமகளே. சோ வானம்பாடி பெருமைகளை கனத்தால் வரட்ட வேண்டும்.
முடிச்சிட்டா காணமாறு கட்ட வேண்டும். கண்டிப்பா ஒரே
ஒரே வரட்டு எப்பேர் வரட்டு சொல்லவா?
ஏற்கனவே இருந்த பூரா எந்திரிச்சு போய்
ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம் ஜோ ஆலோலம் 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 அழகான
அப்படி கொட்டுங்கம்மா.
ஆனவ போட்டிடும் அருளாலோலம் வானிலை வட்டமிட்டு வந்தது.
வாயிலே வட்டப்பட்டு வந்தது வண்ண வண்ண பறவைகளாலோலம், வண்ண வண்ண பறவைகளாலோலம். ஆடி போங்க போடி போங்க, ஆலமரம் நீங்க பேசுங்க. அடுத்தவங்க மூக்கு மேல எந்த ஆசைங்க.
அம்மா மறுபடியும் இந்த ஆடத்து மறுபடியும் ஆட சொல்றேன்.
ஏண்டா சிவபூஜையில கரடி நந்தி மாதிரி இப்படி இருக்கா?
ஆட போற ஆட போறப்ப எப்ப பத்தில இடுப்பு இடுப்பு புடிங்கிறாமா.
உனக்கு என்ன பிரச்சனை?
இரும்பு பிடிச்சா தானே ஆட ஆட்டம் வரும்.
எதுக்கு நீ புடிச்சுக்கிட்டு ஆடுற?
இந்த
ஏன் புடிச்சுக்கிட்டே ஆடாம இருக்க மாட்டியா?
நீ ஒரு விட புடிச்சு பாரு, அவ இடுப்பா. நீ ஓய
நாங்க ரெண்டு பேரும் புடிச்சுக்கிறோம், நீ ஒழுங்கா உன் வாயை பத்திக்கிட்டு.
இடுப்பு இருக்கு, இடுப்பு இருந்தா தான் பிடிக்க.
பறவை இளஞ்சேரும் கூட்டமே. சோ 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 சோ. அலலம் சோ. எந்த பறவையும் போக மாட்டேங்குது, என்ன காரணம்?
ஏத்தா இருக்கிறதே பத்து பேர் இவங்களை போச்சு விட்டா நம்ம எப்படி நாடகம் மாறுறது?
வேள்விமலை சாரல் தவத்துக்குரிய இடம்.
ஆமா,
தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க.
கண்டிப்பாக
ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்க வேண்டும்.
பாப்போம்.
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் யாரேனும் இப்போ வழியாக வருவார்கள்.
வந்தார்கள் என்றால்
வந்தார்கள் என்றால் அவர்களை உட்கார வைத்து பாத பூஜை செய்து கண்ணிலே எடுத்து ஒத்திவிட்டு வந்த நோக்கம் கூறுங்கள் என்று கேட்டுவிட்டு விஷயத்தை என்னிடம் சொல்லுங்கள்.
வணங்கி
ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களை அழைக்கிறேன்.
வாங்கிவிட்டு அப்படி ஆகட்டும்.
அப்படியே செய்வோம். ஆலோலம் சோ.
ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு, கனவினிலே என் தாய் வந்தாள்.
ஒரு நாள்
ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு, கனவினிலே என் தாய் வந்தாள். ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு, கனவினிலே என் தாய் வந்தாள். கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்மணி சுகமா சொல் என்றார். கண்மணி சுகமா சொல் என்றார். ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு கனவினிலே என் தாய் வந்தார்.
கனவினிலே என் தாய் வந்தாள்.
குங்குமம் வைப்பது நெத்தியிலே, சிறு குழப்பம் தெரிந்தது வார்த்தையிலே.
வைப்பது நெற்றியிலே ஒரு குழப்பம் தெரிந்தது வாழ்க்கையிலே.
தங்கம் போன்றொரு இதழினிலே, தங்கம் போன்றொரு இதழினிலே ஒரு தயக்கம் பிறந்தது வார்த்தையிலே, தயக்கம் பிறந்தது வார்த்தையிலே. ஒரு நாளிரவு பகல் போல் நிலவு கனவினிலே என் தாய் வந்தாள். கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்மணி சுகமா சொல் என்றார். கண்மணி சுகமா சொல் என்றார். ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு கனவினிலே என் தாய் வந்தார். என் உயிர் தாயே நீயும் சுகமா,
என்னுடைய தாயே இனி வருவாய்.
என்னுயிர் தாயே நீயோ சுகமா இருப்பது எங்கே தேடுகின்றேன். என்னுயிர் தாயே நீயும் சுகமா இருப்பது எங்கே தேடுகின்றேன். உள்ளம் என்றொரு வார்த்தையிலே, உள்ளம் என்றொரு வார்த்தையிலே என் மூச்சு இருக்குது காற்றினிலே, மூச்சும் இருந்தது காற்றினிலே. ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு கனவினிலே என் தாய் வந்தாள். கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்மணி சுகமா சொல் என்றார். கண்மணி சுகமா சொல் என்றார். ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு கனவினிலே தாய் வந்தார்.